கிழமை கிழமை அடிக்கணும்.
6 நாள் ஒருக்கா அடிச்சே தீரும்.
6 நாளைக்கு ஒருக்கா அடிச்சே தீரணும். அடிக்காட்டி பிரச்சனை.
பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை.
அவ்வளோ பிரச்சனை. தூக்கிய புற என்ன ஆயா விடலாம். அதை விட அப்படி ஒரு மனப்பான்மை வந்துடும். இப்போ 6 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும்னு அவர் சொல்றாரு. இப்போ அந்த பச்சை பூச்சி தாக்கத்துக்கு வந்து 6 நாளைக்கு ஒருக்கா வந்து கட்டாயம் வந்து மருந்து அடிக்கணுமா. அதுக்கு அடிச்சா தான் நம்ம வந்து பூச்சி தாக்கம் வந்து கட்டுப்படும் பண்ண மாதிரி அந்த 350 ரூபா போகுது கிலோ.
150 ரூபா. ஓ.
இங்கே வந்து கட்டுறாங்க வியாபாரி மாதிரி கட்டினா.
ஓ.
ஆனால் அது இப்போ பாதி விலைன்னு சொன்னால் என்ன, 150, 175 ரூபா, 100 ரூபா அப்படி தானே.
100 ரூபா, 125 ரூபா கிடக்குங்க.
100 ரூபா, 125 ரூபா தான் இது எடுக்கணும்.
ஓ.
இப்போ 100, இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ரூபாய் ஆவி எழுதுக்க கத்திரிக்காய்?
இதுக்கு ஒரு 5.
5 ரூபாய் ஆவி எழுதுக்க.
ஓ. அதில் ஒரு மூன்றும் வராது.
மூணு பேர் இந்த முறை எல்லாம் காய குறைஞ்சிட்டேனே.
ஓ.
Hi, hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தோப்பலங்க வயலுக்காக நிற்கிறேன். என்னத்துக்காண்டி சொன்னால் இப்போ வந்து மட்டுவில் வந்து மட்டுவில் கத்திரிக்காய் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. தட்டுப்பாடு வந்து எல்லாத்தையுமே வந்து கே வந்து சரியான குறைவாக இருக்குது. அது என்னத்துக்காண்டி குறைவாக இருக்குது, என்ன ரீசன் அந்த அறியத்தான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து தோப்பலங்கைக்காக நிற்கிறோம். இப்போ வாங்க, அதை பற்றி நான் காணொலி தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. வாங்க, தொடர்ந்து காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அண்ணையோட நிற்கிறோம். வணக்கம் அண்ணன். வணக்கம்.
வாங்க.
ஏ, இவ்வளோ கத்திரிக்காய் அப்படி குவிச்சு விட்ருக்கு, என்ன பிரச்சனை?
என்னன்னா சூத்தை இந்த வெக்கைக்கு இந்த இதுகளுக்கு வரும் வரும் இப்படித்தான் சூத்தை என்ன செய்யறது?
இது சூத்த கத்திரிக்காய் இந்த.
ஓ, இந்த தான் சூத்தை இஞ்சு. ம், இது வேறு இது பழம்.
இது பழம், இது கொட்டை எடுக்கிறாங்க.
ஓ, இது எடுக்கு. இது சூத்தை.
இது சூத்த, இது ஒன்றுக்கும் சரி வரா. சூத்த கத்திரிக்காய் விலைக்கு எடுக்க மாட்டாங்களோ?
எடுப்பாங்க, அருவாசி விலைக்கு எடுப்பாங்க.
எவ்வளோ இப்போ என்ன விலை கத்திரிக்காய் கிலோ போகுது?
350 ரூபா.
350 ரூபா போகுது கிலோ.
ஓ.
இங்கே வந்து கட்டுறாங்க வியாபாரி மாதிரி கட்டினா.
ஓ.
ஆனால் அது இப்போ பாதி விலைன்னு சொன்னால் என்ன, 150, 175 ரூபா, 100 ரூபா அப்படி தானே.
100 ரூபா, 125 ரூபா கிடக்குங்க.
100 ரூபா, 125 ரூபா தான் இது எடுக்கணும்.
ஓ.
இப்போ 100, இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ரூபாய் ஆவி எழுதுக்க கத்திரிக்காய்?
இதுக்கு ஒரு 5.
5 ரூபாய் ஆவி எழுதுக்க.
ஓ. அதில் ஒரு மூன்றும் வராது.
மூணு பேர் இந்த முறை எல்லாம் காய குறைஞ்சிட்டேனே.
ஓ, என்னென்னா இந்த பிரச்சனை வெக்க இந்த இது வெயில் கொஞ்சம் கூட.
என்னத்துக்காண்டி குறைஞ்சதுங்க? வெயில் கொஞ்சம் கூட.
குறைஞ்சு பூசணி எல்லாம் ஒன்றும் காய் இல்லை எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு காயும் இல்லை இங்கே.
ஒன்றுலையும் காய காணும் இல்லைண்ணே. இத்தனை இது காய்ச்சிருக்கணும் இந்த கொடி இந்த வளர்த்திக்கு.
வளர்த்திக்கு இது காய்க்கணும்.
ஒன்றுமே காய்க்கல பாருங்கோ.
ம். மத அழைச்சு போய் நிற்கிது.
கொடி இந்த வளர்த்திக்கு சம்பந்தமே இல்லை, காயே காணையில.
மத அழைச்சு நிற்கிது அங்கே.
மதாளிச்சு நிற்கிது, ஆனால் காய காணையில.
வெள்ளரி, இங்க வெள்ளரி.
வெள்ளரியும் காய்க்கல.
காய்க்கல, ஒன்றும் காய்க்கல.
ஏன் இந்த என்னத்துக்காண்டி இப்படி எல்லா பயிரும் வந்து காய்க்காம விடுது?
இப்போ என்னன்னா இந்த மழை பிரச்சனையால தான் இந்த பிரச்சனை.
என்ன மழை பெய்யாதபடியாவோ?
மழை கிடக்கிட இப்போ இந்த முறை மழை இதெல்லாம் அந்த பிரச்சனை தான் அந்த பிரச்சனை.
என்ன மழை பெய்ய அடிக்கடி பெய்யுதோ?
வந்தது குழப்பிடுறது. அதால இந்த இல்லாட்டி இப்போ நல்ல காய்க்கும்
அடிக்கடி மழை பெய்தாலும் காய்க்காது.
காய்க்காதோ என்னண்டா பூ
அப்போ இந்த கத்தரியெல்லாம் காய்க்காம விட்டாக்க என்ன காரணம்? வெக்கையோ இல்லை வெக்க ஊடி?
வெக்க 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 கூடி.
இப்போ இந்த வெக்க எத்தனை நாளைக்கு நிற்க மாட்ட மாதிரி?
இது என்ன இப்போ பங்குனி சித்திரை வைகாசி மட்டும் இந்த வெயில்லாம் இப்படி செஞ்சு எல்லாம் பூச்சியெல்லாம் செய்து.
வைகாசி மட்டும் இப்படித்தான் பூச்சி வரக்கணும். பக்கத்தில் உளுந்துகள் விதைச்சபடியாக ஒரே பூச்சி தானே.
இந்த இங்கே பயறு இதுகள்.
பாருங்க கொஞ்சம் பாருங்க, பயரெல்லாம் கிடக்கு எப்படி என்று பாருங்க பயிர் எல்லாத்தையும். இப்போ இதுகள் விதைச்சா வந்து இங்கே பாருங்க பக்கத்தில் விவசாயிகளுக்கு தான் வந்து பாதிப்பு.
நல்ல இது பயறு.
அவையில் இப்போ தோட்டங்கள் செய்யாபடியா அப்படியே விதைச்சு விட்டுச்சுன்னா அது உங்களுக்கு பாதிப்பு என்ன.
ம்.
இதுக்கு அடிக்கடி மருந்து அடிக்கணும் என்ன.
இது பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு நான் அடித்தா தான் இங்கே எங்களுக்கு வராது இங்கே.
இது ஒரு வித்தியாசமான என்ன நோய் இது இல்லையெல்லாம் சின்ன
இதான் அந்த சுருட்டுது பச்சை பூச்சி.
பச்சை பூச்சி.
இங்கே பச்சை பூச்சி இதுதான்.
பச்சை பூச்சி.
இங்கே
இந்த நோய் வந்தால் காய்க்காதானே அப்புறம் குருவிச்ச மாதிரி வருதுண்ணே, சுருட்டி போடும்.
காய்க்காது. என்ன குருவிச்சா போல இந்த சுருட்டி போடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்கே பார்த்தீங்களா? ம்.
இப்போ இது ஃபுல்லாக வந்து அப்படி நோயெல்லாம் ஃபுல்லாக வந்துச்சு.
நாளை தான் அடிக்க போகிறோம். வேறு
இஞ்சால என்ன இது என்ன இது என்ன பயிர் இது?
இது பயர்.
நீங்களா விதைச்சது?
இதில் பக்கத்து தரக்காரன் தேய்ச்சி போட்டு இன்னும் இந்த பக்கம் மருந்து மடிக்கவே ஒன்றும் இல்லை. இது இந்த நோய் தான் இஞ்சால வருது. இங்கே
இதுலேருந்து அந்த பச்சை பூச்சி இஞ்சால வருது தானே.
இங்கே
பாருங்க அந்த பூச்சியெல்லாம் பறக்குது பாருங்க எக்கச்சக்கமாக. அந்த பூச்சி தான் வந்து
அவங்க விதைச்சி போட்டு போய் ஏன் விட்டுருவாங்க. நாங்கள்லாம் இதில் அவங்க ஒரு 2 5 2 2 3 3 அங்கால அடிக்கிறோம். நான் ஏன்னா அடித்தா தான் இஞ்சால எங்களுக்கு வராது.
நீளத்துக்கு அடிச்சு கொண்டு போகிற நீங்கள் இல்லையாண்டா வேறு
வரும். இந்த பக்கம் பார்த்தீங்களே மருந்து அடித்ததால இந்த என்ன மாதிரி பயிர் வந்திருக்கு பார்த்தீங்களா?
அங்கால விட கொஞ்சம் நல்லா நிற்கி.
நல்லா இருக்கு. ஏனண்டா இந்த கரைக்கு நான் மருந்து அடிக்கிறேன்.
இல்லையான்னு சொன்னால் இது முதலாக தான் வந்திருக்கு.
வந்திருக்கு.
இதால் இப்போ உங்களுக்கு தான் நட்டம் என்ன.
எனக்கு தான் நட்டம். அதான்.
இப்போ இதுக்கே தோட்டம், இதுக்கு வளமே தோட்டம் செய்கிற வேறும் இந்த தரைக்கு
ஓ தரக்காரன் செய்கிறது இப்போ தரக்காரன் இயலாது.
தரக்கார இயலாது, அதால் செய்யலை இந்த முறை.
செய்யலை. அவர் நெல் விதைச்சி போட்டு இப்போ பயிர் விதைச்சிக்காரு.
நெல் விதைச்சு போடு. இதுக்கு நெல் விதைச்சாரு.
ஓ இதுக்கு நெல் விதைச்சி போட்டு விதைக்கக்கூடாது.
ஆனால் இது தோட்டத்தரைக்கும் இல்லை விதைக்கக்கூடாது. நெல்
ஏன்னாண்டா பக்கத்து தரக்காரருக்கு அங்கே அங்கால இஞ்சால அதுண்டு.
பசலையெல்லாம் போடும் என்ன அப்புறம் தோட்டத்தரை இந்த பசலையில் போடும். நீங்கள் நெல் விதைக்கிறீங்களோ இதுக்கு? இல்லை தானே, தோட்டத்துக்காண்டி விதைக்கிறீர்கள்.
நான் இதுக்கு நான் தோட்டம்தான் தோட்டம்தான். ஒரு வருஷம் தோட்டம்தான்.
இப்போ இதெல்லாம் இப்போ அஞ்சு கத்திரிக்காய் இதில் அழுகி கிடக்கு.
இது முன்னாள் ஆஞ்சது அப்படியே வெயில் அப்படி வெயில்.
முந்தின அஞ்சு அழுகியே போச்சு என்ன.
ம்
3 நாளைக்கு இடையில பாருங்கோ கத்திரிக்காய் இப்படி அழுகி கிடக்குன்னு சொல்லி.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு முதல் தானே அப்புறம்
நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த மாட்டுக்கு தான்.
மாட்டுக்கு தான். இப்போ இதில் இருக்கிற சூத்தா கத்திரிக்காய் நீங்கள் 100 ரூபா கொடுக்குறீங்க, போய் மாட்டுக்கு போடலாம்.
ம். மாட்டுக்கு கொஞ்சம் இருக்கும். இது பழம் எடுக்க கொஞ்சம் விடலாம். இதுகளை தான் பழம் எடுக்கும். இதுவும் பெருசா இல்லை. மற்றதெல்லாம் சூத்தா மாட்டுக்கு தான்.
இந்த காலநிலை பிரச்சனையால இவ்வளோ பெரிய நட்டம் என்ன விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு.
ம்.
பாருங்க இதே அளவு தான் அவற்றை பைக்கு அதை விட குறைவாக தான் கிடக்கு. இதில் கொட்டி கிடக்கிறத விட இது கிடக்கிற குறை வேணாம் பை கிடக்கிறது.
இங்கே இங்கே
இது பாருங்க, பைய கிடக்கிறது ஒரு கொஞ்சம் தான், அதை விட வெளியில ஓட்டி கிடக்கிறதும் வாளி கிடக்கிறதும் பாருங்க, அதுதான் கூட. இது வந்து கூடா கத்திரிக்காய் பாருங்க. அந்த கூடா சூத்த கத்திரிக்காய் வந்து நிறைய கிடக்கு. ஆனால் இதுக்கு வந்து பாருங்க ஒரு பைக்கு குறையவா தான் கிடக்கு. பாருங்க எப்படி எறிகிறோட வந்து தெரியப்படுது. இப்போ கத்திரிக்காய் ஆஞ்செல்லாம் தெரியப்படுது பாருங்க. இப்போ எடுக்கிறதுலேயே ஒன்று ரெண்டு தான் நல்லது. பாருங்க எத்தனை கத்திரிக்காய் போடுறது, எத்தனை கத்திரிக்காய் எடுக்கிறாரு பாருங்க.
இதுதான். ம்.
4 உள்ளுக்கு போட்டால் 15 வெளியில போகுது, நிறைய போகுது.
வேற நிறைய என்ன நிறைய அஞ்சு ஒன்றும் இல்லை. ம். ஒரு வாளி ஏண்டா 15 கத்திரிக்காய் மேடம். ம்.
இது உங்களுக்கு ஒரு மனச்சஞ்சல மாதிரி வந்துடும்.
என்ன
இதில் பார்க்க கஷ்டமா இருக்கும்.
என்ன
வளமையை விட பாருங்க, இது கத்திரிக்காய் வந்து பட்டு நட்டத்தில் போகுது,
வெக்காய் இப்போ கொஞ்சம் வெக்காய் கூடத்தான்
வெக்க கூட என்ன. இப்போ மெலிஞ்ச கத்திரிக்காய் விலையும் கூடிட்டேனே.
விலை குறைஞ்சிட்டு 350 400 ரூபா போதும். முட்டி.
முட்டி 350 ரூபா கிடைக்கணுமா?
ஓ, இந்த முட்டி நீளம் அது 300 ரூபா அப்படி போகும்.
நார்மல் மற்ற நீளம் 300 ரூபா கிடைக்கணும்.
இந்த முட்டி கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாம்.
இந்த முட்டி கொஞ்சம் இதுதான் மட்டியில் ஒரிஜினல் கத்திரிக்காய் முட்டி. ஆனால் வளமையாக பெருசல்ல முட்டி, இப்படி இப்படி வரும்.
பெருசு அது இதை விட ரவுண்ட்.
இதை விட பெருசாக வரும், ரவுண்டாக வரும். இதெல்லாம் சின்ன காய். அந்த கிளைமேட் பிரச்சனையால இப்படி வந்துட்டேனே பாருங்க.
ம். ம்.
எல்லாம் பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா தெரியும். விவசாயிகளே இப்போ இதுக்கு தோட்டத்துக்கு முதல்ல எல்லாரும் நிப்பினா இப்போ அந்த நோயல் வந்தா அப்புறம் ஆக்களையே காணல, சரியான குறைவாக கிடக்கு. ஆக்களை தோட்டத்துக்கு ஆக்களையே காணல பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி தான் பூசணிக்காயும் அதிகப்படியான நோய் தாக்கங்களாலேயும் காலம் இல்லை, அடிக்கடி மழை பெய்கிறபடியாக இருந்தானா இந்த பிரச்சனையை வந்து ஏற்பட்டதாக வந்து அண்ணன் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்து இப்போ கத்திரிக்காய் பார்த்துட்டு இஞ்சால போய் கொண்டிருக்கோம். இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சாலையெல்லாம் கத்திரி நிற்கிது. ஆனால் வந்து கத்திரியில் பாருங்க, இப்போ வந்து நிறைய காய் இருக்கணும், கத்திரியே தெரியாடி காய்க்கணும். ஆனால் வந்து காயே காணையில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இந்த கத்திரியை பாருங்க, காயே இல்லை பாருங்க. என்ன சொன்னால் இந்த இடக்கிட மழையல் பெய்கிறபடியா பாருங்க, கொஞ்சம் மரத்துலேயே வந்து ஒரு கத்திரிக்காய் வந்து அழுகி கிடக்குங்க. மரத்துலேயே அழுகி போட்டு கத்திரிக்காய். இப்போ நிறைய காலநிலை பிரச்சனையால் வந்து கத்திரிக்காய் எல்லாம் வந்து பழுதாகுது. அதை விட இப்போ கத்திரிக்கு பக்கத்துலேயே வந்து இப்போ கவுப்பியல் உளுந்தல் வச்சு அதுலேருந்து வந்து பச்சை பூச்சி தாக்கம் ஏற்படுது. அதனால வந்து கத்திரிகள் வந்து பழுதாகுதான். இப்போ இஞ்சால பாருங்க, இஞ்சாலையெல்லாம் வந்து நிறைய கத்தரி, நிறைய பேர் வந்து இப்போ கத்தரியெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா கூட வந்து எல்லாத்தையுமே வந்து காய குறைவாக கிடக்கு. இங்கே பாருங்க, மரமெல்லாம் சின்னதாக கிடக்கு. சின்னலேயும் வந்து சின்ன காயல் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சால பாருங்க, அப்படியே நிறைய பேர் வந்து இப்போ தோட்டத்தால் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அங்கெல்லாம் அந்த ஆக்கள் எல்லாம் வந்து தோட்டத்தால் வந்து போய் கொண்டிருக்கணும். தோட்டங்களை பார்த்துட்டு அங்கே தோட்டங்களுக்கு வேலையை செய்து போட்டு வழிகிட்டு நடந்து போய் கொண்டிருக்கணும். இஞ்சால பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, கீரை பூ வந்து விட்டுருக்கணும். இதெல்லாம் வந்து நீ இப்படியே அறுவடை செய்து கொண்டே வீட்டை வச்சு பொலித்தீனில் போட்டு அடிக்க வேண்டிய அடிக்க காய விட்டு அடித்தா இப்படி கீரை கொட்டை வந்து கொட்டணும். இப்போ நீங்களும் வேற வந்து இப்படி கீரையில் வேஜி போட்டு இப்படி விட்டீங்கன்னு சொன்னால் இதான் வந்து கீரைப்பூ நிறைய வந்து பூத்திருக்கும். இப்படியே வந்து கொட்டனால போட்டு இப்படி காய இந்த கலருக்கு வரும். இந்த கலருக்கு வந்த கையோட நீங்கள் வந்து அடிக்க வேண்டியான் கையில் ஒடிஞ்சு வரும். இதில் வந்து உள்ளுக்கு வந்து கீரை கொட்டை இருக்கு. இங்கே பாருங்க, நான் உறுத்தி காட்டுறேன். இங்கே கருப்பு கருப்பாக இருக்குது. இதுதான் வந்து கீரை கொட்டை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இது அப்படியே 3 மாதம் கழிய விதைக்கலாம் திருப்பி. இஞ்சால பாருங்கோ, அங்கால வந்து அப்பண்ண வந்து கத்தரிக்காய் ஆயிரார். அதே மாதிரி கிட்ட போய் பார்ப்போம். இப்போ பாருங்கோ, அப்பண்ண வந்து கத்தரிக்காய் ஆயிரார் பாருங்கோ. இதெல்லாம் நிறைய சூத்து இருக்கும் அண்ணே.
சூத்தியா பக்கே சூத்து.
பக்கே சூத்தியோ? என்ன இப்போ 100 காய் ஆஞ்சா 70 காய் உதவாது.
100 என்றால் ஒரு 30 காய் இல்லாம போகும்.
30 காய் இல்லாமல் போகும். பாருங்க, 30 காய் கிட்ட இல்லாமல் போகுமா 100 காய் ஆஞ்சா. பாருங்க, நிறைய வந்து சூத்தக்காய் கையில் வந்து வச்சிருக்க. அவ சூத்த எல்லாம் எல்லாம் தூக்கி எறிய வேண்டியா, நீ போய் விட்டா கொட்டி தெரியணும். சூத்தக்காய் என்ன விலை கிடைக்கணும் சந்தையில்? 80 ரூபா. சரி வராதப்ப, அதை கொடுக்குறேன்னு பேச மாட்டுக்கு வெட்டி போடலாம்.
கொடுத்தா ஒரு
80 ரூபா தானே. சில பேர் ஆகல, இப்ப நிறைய பேருக்கு வந்து காய்க்கல அவனை. இப்போ ரூபன் என்னன்னு சொன்னார், தனக்கு வந்து காய்க்கல மாதிரி சொன்னார். ஓ, காய் வந்து குறை. இப்போ ஆஞ்ச பேர் ஒரு காப்பை தான் ஆஞ்சி வச்சிருக்காரு அந்த லாத்துக்கு.
ஆஞ்சி.
ஓ, ஆஞ்ச பேர் காப்பை தான், காபேக். இப்போ உங்களை மாதிரி தான் இப்படி ஒரு பை ஆஞ்சவர் தெரியா காப்பை தான் பெருகுது. உங்களோட இது நீள நீள கத்திரிக்காய் உங்களோட முட்டி இல்லைன்னு.
ஒரு
இதுக்கு என்ன பேர் சொன்னீங்க? இதைத்தான் அண்டர் காய். இது சங்கு வள்ளின்னு சொல்றது.
இது சங்கு வல்ல.
ஆ.
இதெல்லாம் சங்கு வல்ல. மற்ற இது அந்த பச்சைக்காய் உண்டாக்கும் இதெல்லாம் இது.
எங்கடக்கு? எது பச்சைக்காய்? ஆ, இதோ.
இது பழத்துக்கு.
இது பச்சைக்காய்.
இது பச்சைக்காய்.
இதானே? இது என்னன்னு சொல்றது?
இதுதான் அந்த குலம் மாறுறது.
குலம் மாறுறதோ? என்ன பேர் இதுக்கு?
இது பச்சைக்காய், அந்த பச்சைக்காய் தான் குலம் மாறுறது.
அவர் வெள்ளைக்காய் காட்டினார், அது வந்து சங்கு வள்ளியாம். இது வந்து வேற ஏதோ பேர் சொல்றாரு, பச்சைக்காய் குலம் மாறுறான்னு சொல்லி அதை சொல்றார். இப்போ இந்த பச்சைக்காயை பார்த்தீங்கன்னா தெரியும், காய வித்தியாசமான பாருங்க, கொஞ்சம் பாருங்க.
வைகுண்டாஞ்சா கொஞ்சம்.
சூத்த எல்லாம் எல்லாம் வந்து தான் முடியும் வச்சிருக்கிறீங்க.
பெரிய முட்டியா. முட்டியா முட்டியா.
முட்டியும் வந்து இப்போ வந்து வச்சிருக்கிறாராம். இப்போ பாருங்கோ, இஞ்சால பாருங்க, ஆக்கள் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறோம் இஞ்சாலையும் பாருங்க. மகன் வந்து இப்போ அந்த பச்சை முட்டிக்காய் வந்து ஆய போட்டார். அவர்ட்ட மகன் முட்டிக்காய் வந்து ஆய போடுது பாருங்கோ. உதய முட்டிக்காய் பாருங்கோ, அவர்கிட்ட முட்டியை பார்த்தீங்களா நான் எப்படி என்று பெரிய முட்டிக்காய் அதுவும் சூத்தியா கிடக்கு.
இந்த கிளைமேட் சூத்தா.
இது வெக்க பிரச்சனை என்ன?
பிரச்சனை.
மழை மடக்க பெய்தபடியே தான் இந்த பிரச்சனை என்ன? இல்லையண்டா இல்லைண்ணே. இப்போ இதுக்கு தோட்டம் செய்கிறார்கள் வந்து பக்கத்தில் வந்து இப்போ இதுகள் இப்போ உளுந்து கவுப்பி அதுகள் விதைச்சா உங்களுக்கு வந்து அதில் பாதிப்பு இருக்கும், சூத்த வரும். வேற என்ன பிரச்சனை வரும்?
சூத்தா இந்த பச்சை பூச்சி இருக்கும், பச்சை பூச்சி பிடிக்கும்.
வேற வேற என்ன பிரச்சனை?
ஆனைப்பேன் ஆனைப்பேன்.
ஆனைப்பேன் என்ன மாதிரி?
ஆனைப்பேன் ஒரு பூச்சி மாதிரி, வண்டு மாதிரி பூச்சி வந்து.
அப்ப இலையில சின்ன சிறுத்து கொண்டு போறது என்னத்துக்கு, என்ன பிரச்சனைக்கா?
இலை சிறுக்கிற இல்லை கேட்கறது.
இலை சிறுத்தா காய்க்கும்.
கேட்கும். பார்த்து எத்தனை கண்ணு கட்டு நீங்கள் பார்த்து இது எத்தனை கண்ணி கட்டுதல் பார்த்தீங்க
ஓ
அது
ஆ ஆ இந்த பூக்கள் வருது தானே?
பார்த்தீங்களா? இந்த இதை சிறுத்தா அந்த கண்ணி கட்டுதான் ஜோதி.
இல்லை சிறுத்தா இப்படி வந்து பிஞ்சு பிடிக்கும்.
இந்த இதில் ரெண்டு கண்ணி கட்டுது, இது ஒன்று. இங்கே பார்த்தீங்களா?
ஓ மூன்று.
இங்கே இங்கே நாலு, இங்கே இதெல்லாம் கண்ணி தான்.
இங்கே இஞ்சால கீழே கீழே காட்டுது. இதுக்கெல்லாம் கண்ணு தான்.
இங்கே
இதுக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து தண்ணி இறைப்பியல்?
நாங்கள் ஒரு கிழமை இங்கே இதான் அந்த வண்டை செத்து போச்சு.
இது அந்த வண்டை செத்து போச்சு.
முந்தா மருந்தடிச்சு செத்துட்டுது.
முந்தினா மருந்தடிச்சே செத்துட்டு.
செத்து
இப்போ அந்த வண்டாலேயும் இப்போ நிறைய பிரச்சனை தான்.
வந்தாலாம் பிரச்சனை. அதெல்லாம் பூச்சி இந்த மூணு
அந்த கருப்பு ஓட்டையாரு புழு, அந்த புழு அரிச்சு கிடக்கு.
புழு புழு தர கொட்டிக்கான் புழு
வண்டு தான் மெயின் பிரச்சனை.
வந்து தான் மெயின் பிரச்சனை.
வண்டால தான் நாம் வந்து வேண்டி புழுவெல்லாம் அரிச்சு கிடக்காம பாருங்க. இது வந்து அப்பன் இந்த கத்தரி தோட்டம் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நான் ஏற்கனவே காட்டின கத்தரி தோட்டம் இல்லை, அவர் ஏற்கனவே சென்ற காணலில் பார்த்துருப்பியல் அந்த கத்தரி தோட்டம் இல்லை. இது வந்து ஒரு வேற இது இது
இதுதான் இந்த தோட்டம். இது அங்கே முதல் பார்த்தா அங்கே தோட்டம், இது மாதிரி தோட்டம்.
இதுவும் கொண்டு தான், ரெண்டும் கொண்டு தானே.
இந்த இது வந்துட்டாங்க.
இப்போ ரெண்டு தோட்டம் அவர்கிட்ட தான். முதல் பார்த்த வேறு தோட்டம். அதாவது வந்து அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் சணல் தெரியுதானே, அந்த சணலுக்கு பக்கத்தில் தான் அவர் தோட்டம். அதில் பார்த்துருப்பியல்.
என்ன கதை?
புது என்ன கத்தரி
இதுதான் சங்கு வல்ல இங்கே
எங்க கிடக்கு? இதான் வந்து சங்கு வெள்ளை கத்தரியா பாருங்க.
பார்த்தீங்களா?
சங்கு வெள்ளை கத்தரி எப்படி நல்லா வெள்ளையா இருக்குது பளிச்சன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அவர்கிட்ட மகன் வந்து இப்போ உரப்பை தூக்கி கொண்டு போகிறார். பார்த்தீங்கன்னா நான் சிறு வயதிலேயே அப்பாவுக்கு வந்து உதவி செய்யணும்னு ஒரு மனப்பான்மை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உதவி செய்ய மாட்டியல் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, அவர் வந்து மகன் கொட்ட போறார், அப்பா வந்து கடகடண்டு ஆயிரார். இதில் பாருங்க, நிறைய விவசாயிகள் வந்து இங்கே வந்து நிற்கணும் நிறைய பேர். இங்கே பாருங்க, சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இஞ்சாலையெல்லாம் வந்து கத்திரிக்காய் வந்து ஆஞ்சிட்டார். இதில் வந்து இதுலேயும் பாருங்க, இதுல எல்லாம் வந்து நிறைய பிஞ்செல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க, எப்படி பிஞ்சுகள்னு சொல்லி நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்ச அதே மாதிரி தான் இஞ்சாலையும் வந்து நிறைய நிறைய பிஞ்சுகள் வந்து பிடிச்சிருக்கு. எல்லா இடமே பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ சில பேர்ட்ட வந்து சில சில மரத்தில் இதில் வந்து பிஞ்சு வந்து குறைவாக காணப்படுது, சில இதில் வந்து நல்லா கூடவாக காணப்படுது. இங்கே பாருங்க. ஆனால் அந்த பிஞ்சிலேயே வந்து சில இதில் ஓட்டையெல்லாம் அடிச்சிட்டு சின்னல்லே அடிச்சிருக்கு.
அதுதான் மருந்து அடிச்சது. நேற்று அடிச்சது. அது கொஞ்சம் அடுத்தாச்சு
அடுத்த தினம் அடிக்க நீட்டாக வந்துடும் கத்தரிக்காய், பிரச்சனை இல்லை.
லேட்டாக வந்து முன்னாடி தான் இந்த
ஒருக்கா அடிக்க பிந்திச்சேன்னா சரி. எத்தனை நாளைக்கு ஒருக்கா அதுக்கு மருந்து அடிக்கணும்?
கிழமை கிழமை அடிக்கணும்.
கிழமை கிழமை அடிக்கணும்.
6 நாள் ஒருக்கா அடிக்க
6 நாளைக்கு ஒருக்கா அடிச்சே தீரணும். அடிக்காட்டி பிரச்சனை,
விட்டா பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை.
அவளாம் பிரச்சனை. தூக்கிய புற என்ன ஆயா விடலாம். அதை விட அப்படி ஒரு மனப்பான்மை வந்துடும். இப்போ 6 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும்னு அவர் சொல்றாரு. இப்போ அந்த பச்சை பூச்சி தாக்கத்துக்கு வந்து 6 நாளைக்கு ஒருக்கா வந்து கட்டாயம் வந்து மருந்து அடிக்கணுமா, அதுக்கு அடித்தா தான் நம்ம வந்து பூச்சி தாக்கம் வந்து கட்டுப்படும் பண்ண மாதிரி அண்ணன் சொல்றார். இப்போ நீங்களும் வேற வந்து உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட நோயில் ஏதாவது ஏற்பட்டிருந்தா நீங்களும் வந்து இவர் அடிக்கிற மாதிரி என்ன மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க?
நாங்கள் இப்போ பேட்டை கோலம்.
வேட்டக்கோலம்.
மேட்டிக்கை பச்சை பூச்சி மேட்டிக்கை.
பச்சை பூச்சி மைட்டிகேட் வேட்டக்கோலம்.
எவிசெட்டு எவிசெட் எவிசெட்.
எவிசெட். இந்த அவர் சொல்கிற மூன்று மருந்து தான் எவிசெட், வேட்டக்கோல், பச்சை பூச்சி மெரிக்கேட்னு சொல்லி மூன்று மருந்து. ஆனால் வந்து அவர் வந்து அடிக்கிறாராம். இந்த மூன்றையும் வந்து நீங்கள் 6 நாளைக்கு ஒருக்கா அடிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பூச்சி தாக்கங்கள்ல இருந்து வந்து தப்பிக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் வந்து இப்போ எல்லாரும் மாதிரி பூச்சி தாக்கம் வந்து ஏற்பட்டு கத்திரிக்காயில் வந்து ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் போயிடும். பெஞ்சில் பாருங்க, கொஞ்சம் எல்லாம் வந்து நிறைய வந்து கத்தரி பழங்கள்லாம் இருக்குது. இதை பாருங்க, கொஞ்சம் கத்தரி பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இது ஏன் இந்த இது பாடுது?
இது அகலான் பட்டி.
அகலான் அடியில்.
அகலான்.
அந்த பிரச்சனையும் இருக்கு, அகலான் பிரச்சனை.
அகலான் கீழே வந்து அகலான் பட்டி.
அகலானுக்கு என்ன செய்யற நீங்க?
அகலானுக்கு தடம் வச்சு தான் பிடிக்கும்.
தடம் வச்சு தான் பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்கல.
தாளம் கொட்டு வச்சு இருக்கோம். எல்லாரும் பிடிக்கல அது.
பிடிக்கல. அப்போ ஒன்று ரெண்டு ரெண்டாலே அப்புறம் குட்டி போட்டு குட்டி போட்டு பெரிய என்ன?
கணக்கு வந்துடும்.
கணக்காக வந்துடும். வந்தா அப்புறம் ஒன்று நடையில. இப்போ உழுது மரக்கேக்க அந்த ஆளானால் சாகாது.
அது போடும், பேருந்து வந்துடும். அது பக்கத்தை போய் பேருந்து விடாத இருந்துட்டு பேருந்து வந்துடும்.
அப்போ எல்லாரும் மொத்த உழுதா?
அது கொஞ்சம் அது வெறும் வெறுமண்டா வெறும்.
வருமண்டா வெறும் அஞ்சல காடு தானே என்ன?
காடு அது பக்கத்தை பத்தியல்.
வந்தே தான் ஆகும், ஒன்றும் செய்யல. தடம் வச்சு தான் பிடிக்கும்.
தடம் வச்சு தான் பிடிக்கும்.
பாருங்க, அவர் எப்படி வேகமாக ஆயிராருன்னு சொல்லி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் எங்களையெல்லாம் இந்த கத்திரிக்காயை விட்டால் நாங்கள் எல்லாம் வந்து தேடி கொண்டு நிற்போம். இது கத்திரி எது ஆயிரது, எப்படி ஆயிரது, இப்போ எல்லாத்தையும் வந்து ஆஞ்சி விட்ருவோம் நாங்கள். முத்தல் பிஞ்செல்லாம் ஆஞ்சி விட்ருவோம். இப்போ அவருக்கு வந்து ஒரு கணக்கு தெரியும். பாருங்க, அவர்கிட்ட மகன் வந்து பாருங்க அப்படி நிற்கிறார். அவர் வந்து கத்தரி மூட தூக்கி கொண்டு தெரிகிறார். பாருங்க, பிஞ்சலை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர்கிட்ட கத்தரி தோட்டம் தான் இது. இப்போ வாங்க, தொடர்ந்து நாங்கள் போய் அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ பாருங்க வரம்பாலம் வந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். என்னத்துக்காண்டின்னு சொன்னால் இப்போ அதில் வந்து அன்னையாக்கள் வந்து கத்திரிக்காய் வந்து ஆயினம். அதையும் தான் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். இஞ்சில் பாருங்க, நிறைய பேர் வந்து வெள்ளரியெல்லாம் வந்து வச்சு, ஆனால் வெள்ளரியல் வந்து ஒன்றுக்கு முதல் ஆ போடுது. இப்போ ஒன்றுக்கும் பிரியோசனம் இல்லை. பாருங்க, இது வந்து வெள்ளரி. இப்போ வந்து நிறைய காய் இருக்கணும். பாருங்க, எல்லாம் வந்து அழுகி தான் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, இதெல்லாம் வந்து அழுகி கிடக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றுக்கும் வந்து இது வந்து பிரியோசனம் இல்லாமல் போயிட்டுது. அதே மாதிரி தான் இஞ்சாலையெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த கொடியெல்லாம் வந்து பழுதாக போயிட்டுது. இஞ்சால பாருங்க, அப்படியே இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ வேலை அது வந்து எல்லாரும் வந்து வேலை செய்துட்டு வந்து போகிற டைம் ஆகுது. இப்போ நாம் அந்த டைம் வந்து பிந்தி தான் வந்து வந்தேன்னா இப்போ வந்து எல்லாம் வந்து வெளியில் போகிற டைம். இன்றைக்கு வந்து வந்து நான் வந்து பின்னேரம் ஒரு 5:30 மணிக்கு தான் வந்து வந்தேன். நான் அதில் வந்து இந்த காணொலி எடுக்க வந்து நிறைய ஆட்கள் வந்து போயிட்டுனா அந்த வீடுகளுக்கு வந்து போயிட்டுனா. இப்போ நான் வந்து இஞ்சால தான் இப்போ போகிறோம். இது வந்து குரக்கன் பார்த்தீங்கன்னா தெரியும். மட்டியில் வந்து குரக்கனும் வந்து விதைச்சிருக்கேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி குரக்கனை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து குரக்கன், இப்படி தான் வந்து விதைக்கிறது. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து கத்திரிக்காய் வந்து ஆயினம். அதுதான் வந்து பார்க்க போறீங்க. வாங்க தொடர்ந்து போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு அண்ணன் கத்திரி தோட்டத்தில் நிற்கிறோம். இப்போ வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ அவர் வந்து தன் முகத்தை வந்து அறிமுகப்படுத்த விரும்பல. அதால் வந்து நாங்கள் வந்து கத்திரி மரத்தை பார்த்து காய்ப்போம். இப்போ இது வந்து எத்தனை நாள் நட்டு?
இது வந்து இப்போ நட்டு 2 மாதம், 1.5 மாதம், 2 மாதம்.
இது வந்து நீங்கள் முட்டி கத்திரி நட்டுறீங்களோ இல்லை நார்மல் கத்திரிக்கா?
ரெண்டு நட்டு கிடக்கு.
ரெண்டு நட்டு
கடைசியாக தான் நட்டாங்க. எல்லாரையும் விட கடைசியாக தான் நட்டது.
எல்லாரும் விட கடைசியாக தான் நட்டுனீங்க.
ஓ, ஏன்டா வயல் விதைச்சு அதுக்கப்புறம் வெட்டினா அப்புறம் நட்டது.
பட் நான் அப்புறம் அதெல்லாம் பிந்தினது.
ஓ, அதெல்லாம் பின்ன.
இப்போ எத்தனை ஆச்சல் நீங்கள் வந்து ஆயிரியல் இப்போ கத்தரி?
கொஞ்சம் ஆறாவது ஆச்சலாயம்.
கத்திரி வந்து ஆறாவது ஆச்சல். நிறைய வந்து எல்லாம் பழுதா கிடக்கு. என்னதுக்காண்டி என்ன நோய் ஏற்பட்டிருக்கு இந்த கத்தரிக்கு?
இது இப்போ என்ன பேர், சோத்த பேர் அடிச்சா அதுக்கப்புறம் அந்த பச்சை பூச்சி விழுகுது.
பச்சை பூச்சி விழுது.
மற்ற கொப்பளகள்.
கொப்பளு.
கொப்பளகள்லாம் கூட விழுது. என் வயல் விதைச்ச தரையன்றபடியாக கொப்பளகள் கூட விழுகிறபடியாக.
நெல் விதைச்சா அந்த பிரச்சனை வரும்.
நெல் விதைச்சா இந்த இஞ்சி இந்த வெள்ள மட்டுவில் கத்திரிக்கு இந்த பிரச்சனை வருது.
நெல் விதைக்காம விடணும் இப்படி நீங்கள் கத்தரி வைக்கிறேன்னு சொன்னா.
கத்திரி வைக்கணும், நெல் விதைக்காம விட அந்த பூச்சித்தன்மை குறைவாக இருக்கு.
இல்லைன்னு சொன்னா இல்லை அதுக்கு வந்து இப்படி இந்த பிரச்சனை கொப்பளை என்ன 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 அதை காட்டுங்க அந்த என்ன அந்த வருத்தத்தை.
இந்த பிரச்சனை வந்து இருக்கு. இங்கடா.
கொப்பளை சொல்லி.
ஓ, இதான் கொப்பளகள்.
இதே கொப்பளை அதை வாடி கொண்டு தண்டை வாடி அழுகி கொண்டு வரும்.
ஓ, தண்டவாடு இதுக்குள்ள புழு இருக்கு.
இதுக்கு புழு இருக்கு.
உள்ளுக்கு புழு இருக்கு.
உள்ளுக்கு புழு இருக்கு.
இங்க இருக்கு.
இங்க பாருங்க, உள்ளுக்கு இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். உள்ளுக்கு வந்து புழு இருக்குது பாருங்க.
உள்ளுக்கு புழு இருக்கு.
இதான் வந்து கொப்பளுகள் என்ன?
இந்த கொப்பளகள் அடிக்கிற எல்லாத்துலயும் அடிக்குது.
எல்லாத்துலயும் அடிக்கும். இப்போ முறிச்சு முறிச்சு விட்டா அதுல வராது அப்புறம்.
இல்ல, அதுக்கு தான் மருந்து அடிக்க போறோம்.
இதுக்கு மருந்தும் இருக்கு கொப்பளுகளுக்கு. என்ன மருந்து?
இதுக்கு வந்து மருந்து பேரை மறந்து குராயன்.
குராயன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொப்பழுகள் இப்போ அண்ணன் சொல்லித்தான் எனக்கு இந்த நோய் வந்து தெரியும். கொப்பழுகள் சொல்லி ஒரு நோய் இருக்குன்னு சொல்லி. இதுக்கு முதல்ல வந்து நான் ஒரு தடவை வந்து இப்படி கொப்பழல் நோய் ஏற்படுன்றது சொல்லல. எல்லாருமே வந்து இல்லை சுருங்குறத பற்றி சொன்னவே. இல்லை வந்து இப்போ சின்ன நாய் கொண்டு போவோம் அண்டா கே வைக்கிற காய்க்கிறதுக்கு.
மற்ற இந்த சோத்த பேர் சொல்றது.
அது இலையில பின்னுக்கு வந்து சிவப்பு மாதிரி கிடக்கு.
சோறோன்ற அது பிடிச்ச வழியே தான் இந்த இதாக கிடக்கு.
அது பிடிச்ச வழி தான் அந்த காயும் குறைஞ்சிட்டேன்.
ஓ, காய குறைஞ்சிட்டு அங்கால கொப்பளகளுடைய தான் பிடிக்குது. அங்கால நல்லா இருக்கிற கத்தரி இந்த நோய் பிடிக்கல, மருந்து அடிச்சு போட்டு. கொப்பளகள் ஃபுல்லாக வந்தால், கொப்பளகள் வந்தால் இந்த புழுக்கிற விதம் கூடும்.
இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, கொப்பளவில் வந்து இப்படி புழுவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் வந்து அந்த புழு வந்து உள்ளுக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நசிக்க பாருங்க, புழு நசியோடுது. இதான் வந்து கொப்பளகள்.
கொப்பளகள் அப்போ அந்த என்ன இருக்கும், ஒரு குருத்தும் பெறைக்குள்ள குருத்துல இந்த பாருங்க காய் வருது.
காய் வருது.
காய் வருது. இதில் இதை இவர் சந்தோத்தி மாதிரி குத்தி விட்டாரு. நெஞ்சு குத்திட்டாரு. குத்தின உடனே இந்த கொப்பை அப்படியே அழுகிடும்.
அழுகிடுமே.
அழுகினா காய் வராது.
அது முன் குருத்து கவுத்துறபடியே தான் பிரச்சனை. இப்போ இதே பெரிய பெரிய புழு இந்த இது பாருங்க
எனக்கு இது புழு
நடுங்க
அண்ணன் புழுவை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி புழு நெளிஞ்சு நெளிஞ்சு அண்ணன் இந்த விரல் ஏறுது பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்களா?
இப்போ இந்த இதெல்லாம் நாலு இந்த வாடி காய குறைஞ்சிட்டு
இதால காய குறைஞ்சிட்டு. இதாங்க அடிப்படை காரணம்.
முதல் வண்டு சுழற்சி தான் அப்புறம் புழு வருது.
ஒரு ஈ ஒன்று பீச்சு ஈ ஒன்று எச்சம் போடும், அந்த எச்சத்துலேருந்து அப்படியே வரும்.
எச்சத்துலேருந்து அப்படியே வரும்.
ஈதான் காரணம். ஒரு ஈ ஒன்று ஈ ஒன்று தண்டது.
இதுதான் காரணம்.
அப்போ அதை என்ன சொல்லுவாங்க, இப்போ காய வாரம் இதில் அடிச்சு விட்டுதேண்டா இவ்வளோ துவச்சி அடிச்சேன்னா இந்த காய ரெண்டும் சரியா இல்லாமல் போயிடுவார்.
இல்லாமல்
அதான இந்த காய குறைஞ்ச காரணம். கொப்பளம் எல்லாம் காரணம்.
கொப்பால் எல்லாம் காரணம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அன்னையில தோட்டத்தில் வந்து 100க்கு 75% வந்து மெயின் பிரச்சனை வந்து கொப்பழுகல் நோய். கொப்பழுகல் நோய் தான் வந்து பிரச்சனை. இப்போ சில இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி சிவப்பு சிவப்பு என்ன சொன்னீங்களா அது மற்ற மாதிரி தான் சிவப்பு பாருங்க.
சோப்பு பே. ஆ
அந்த அந்த நோய் ரெண்டாவது. மற்ற மூன்றாவது நோய் நெல் வேச்சது என்ன நெல் வேச்ச வழியாக ஒரு பிரச்சனை
ஆ நெல் வச்சோட சோப்பு இன்னும் மருந்து கிடக்கு வாங்க காட்டுறோம்.
மருந்து கிடக்கோ.
ஆ
இப்போ வந்து அண்ணா வந்து அதுக்கு மருந்தும் காட்டுறாராம். இப்போ அதே வாங்க நான் போய் பார்ப்பேன் கிட்ட அவர் காட்டுற என்ன மருந்து. இப்போ உங்களுக்கும் என்ன என்ன நோய்க்கு என்ன மருந்துன்னு சொல்லி இதை பார்த்துட்டு நீங்களும் வந்து விவசாய திணைக்களங்களில் இந்த படங்களை காட்டினீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மருந்துகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் வந்து நீங்கள்லாம் வச்சுனீங்களோ தர்பூசணி வத்த
மற்ற நான் தான் வச்சுறேன். மற்ற உவர்த்தரை கொண்டு அப்படி செய்ய போடு.
உவர்த்தரை.
ஓ உவர்த்தரை இங்கே உப்புத்தன்மை கூட இல்லை.
இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு காலம் வாயில பாருங்க. இதில் வந்து அண்ணன் வர்த்தா பழம் வந்து வச்சிருக்கார்.
ஓ
அது என்ன தெரியும்? இது பாருங்க. இதே சைஸ் இன்னும் பெருக்கும் என்ன இது இப்போ பிஞ்சு என்ன அது பார்த்தீங்கன்னா தெரியும்.
பெருக்கும் பெருக்கும் பெருக்கும். ஓ
இப்போ சின்ன பிஞ்சு. இப்போ இது வந்து சைஸ் வந்து இன்னும் பெருக்கும். இப்போ இது வந்து உவர்த்தரையா, உவர்த்தரையோட தான் பிரச்சனையா?
அங்கால உவர் இல்லாத அப்படியே நல்லா கிடக்குது. அங்கால நல்லா கிடக்குது.
அங்கால உவர் இல்லை. இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து உவர் இல்லை. ஒரு பாதி துண்டுக்கோ உவர், பாதி துண்டுக்கோ உவர் இல்லை. அது என்னது காணி உங்களை வந்து புட்டி அங்கால பல்ல வேணே
ஆ இங்கே இது பாய்ச்சல் தர இது ஏற்கனவே இந்த மருந்து தான் சோப்பு சோறு சோப்பு பேரை கடிக்கிறது.
சிவப்பு பெனுக்கு பாருங்க.
ஆ
இது வந்து சோரோன்னு சொல்றது. இதான் வந்து சிவப்பு பேனுக்கு அடிக்கிறதாம். இப்போ நீங்கள் உங்களுக்கும் இப்படி வந்து சிவப்பு பேன் நோய் ஏற்பட்டால் வந்து இந்த மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொல்ல வந்து நீங்களும் வந்து இப்படிப்பட்ட நோயிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். வெள்ளம் மரமும் அணைகட்ட வேணும்ன மாதிரி நீங்களும் வந்து இப்படி நோய் வந்து ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த நோயை வந்து கட்டுப்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நட்டம் ஏற்படுறது குறைவாக காணப்படும். இப்போ இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து வர்த்தபலம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து சவர் இல்லாத பக்கம். இந்த வாய்க்காலுக்கு தானே, இந்த வாய்க்காலுக்கு இஞ்சால சவர் இல்லாத பக்கம், இஞ்சால சவர் சவர் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு. எல்லாத்துலேயும் வந்து சின்ன சின்ன பிஞ்சுகள் எல்லாம் வந்து நிறைய பிடிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இடையக்க வந்து அண்ணா கீரை எல்லாம் வந்து போட்டிருக்கிறார். இப்போ வாங்க நாங்கள் தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மகேந்திரன் தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதாட்ட வண்டி தான். வண்டி எல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாம் கடைசி கட்டம். அதான் வந்து இப்போ நோயெல்லாம் ஏற்பட்டு இப்போ வந்து காய்ச்சி ஓயிர கட்டத்துக்கு வந்துட்டு மகேந்திரன் வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அவற்றை வண்டி தான். இது வந்து ஒரு மாலை நேர பொழுது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு மாலை நேர பொழுது எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது மாலை நேரத்தை பார்க்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மட்டியில் வந்து இப்படி ஒரு மாலை நேர பொழுது நீங்கள் வந்து வயல்வெளிக்கு வந்து கழித்து பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து இந்த இயற்கையை வந்து ரசித்து பார்க்க வந்து ஒரு ஆசையாக தான் இருக்கும். எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பாருங்க மகேந்திரன் என்ன வண்டியை எல்லாம் வந்து காய்ச்ச ஓயிர கட்டம். இது பாருங்க வண்டியெல்லாம் வந்து மடிஞ்செல்லாம் கிடக்கு. அதை விட நோயெல்லாம் ஏற்பட்டிருக்கு. சில சில நோயெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் வந்து மேலே இலையெல்லாம் பிடிக்குது, பிஞ்செல்லாம் பிடிச்சி பிடிச்சி கிடக்குது. பாருங்க. இப்போ இண்டே வந்து அவர் இல்லை, அவர் நின்றிருந்தால் இதுக்கான விளக்கத்தை வந்து நாங்கள் அவரோட வந்து கதைச்சிருக்கலாம். அவர் இல்லை அப்படியே நாங்கள் இந்த இதுக்கு ஒன்றும் செய்யலாது. வாங்க தூரம் நாங்களை போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.